ஆண்கள் பெண்களுக்கான சிறந்த தையலகம் மதன் டெய்லர்ஸ். அனைத்து வகை துணிகளும் சிறந்த முறையில் தைத்து தரப்படும். நம்பர் 6, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை 2.
எல்லா போலும் இறைவனுக்கு மொழி பழசு பொறுப்பு நண்பர்களே. இன்றைக்கி என்ன கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவே நம்ம ரொம்ப லேட்டு. ஸோ இருந்தாலும் நம்ம கண்டென்ட்டில் போயிடுவோம். தண்ணீர் பழம் பற்றி ஒரு பெரிய இஷ்யூ போய்கிட்டு இருந்துச்சு. எல்லாருக்குமே தெரியும். வெயில் காலத்துல தண்ணீர் பழம் வரும், தண்ணீர் பழம்னே கலர் ஏற்றுறாங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை போகும். ஸோ அதை முதல்ல ஒரு இன்ட்ரோ ஒன்று பார்த்துட்டு அப்புறம் நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போவோம்.
வணக்கம், நான் உங்கள் இயற்கையாளன் தவம். என்னடா இது பேர் என்ன, தண்ணீர் பழத்தை வச்சு என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, இப்போ ஒரு வீடியோ வந்தது இல்லையா, தண்ணீர் பழத்துல இன்ஜெக்ஷன் பண்ணி கெமிக்கல் யூஸ் பண்ணி இதை சிகப்பு கலர்ல மாத்துறாங்க, ரொம்ப இனிப்பா இருக்கிறதுக்கு இதுக்குள்ள இன்ஜெக்ட் பண்றாங்கன்னு. இதை இந்த டயத்துல ஏன் வந்து வெளியில விடணும் அப்படின்னா, நம்ம விவசாயிகள் செய்யக்கூடிய இந்த தர்பூசணி பழத்தை ஒழிக்கிறதுக்கு தான். ஒழிச்சிட்டு இந்த வெயில் காலங்கள்ல நம்ம பன்னாட்டு நிறுவனங்கள் விற்கக்கூடிய குளிர்பானங்களை வாங்கி குடிக்கணும் அப்படின்றது தான். இதே நேரத்துல பன்னாட்டு நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய குளிர்பானங்கள்ல இந்த பூச்சிக்கொல்லி எல்லாம் கலந்துருக்குன்னு ஏதாவது வீடியோ போடுறாங்களா? இல்ல. அப்ப இங்க ஒழிக்கப்படுறது யாரு? விவசாயிகள். வாழ்றது யாரு? பன்னாட்டு நிறுவனங்களுடைய குளிர்பானங்கள். அதனால இந்த வெயில் காலம் ஆரம்பிச்ச உடனே இந்த பழத்துல அது இருக்கு, இந்த பழத்துல இது இருக்கு அப்படின்னு நம்மள்ட்ட பரப்பி இந்த வெயில் காலத்துல விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய தர்பூசணி மட்டும் கிடையாது, வெள்ளரிக்காயில இருந்து எல்லா பழங்களுமே நம்ம சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு கட்டமைப்பை இந்த உலகம் உருவாக்கிட்டு இருக்கு. அதை நம்ம உடைக்கணும். நீங்கெல்லாம் நான் சொல்றேன், இயற்கையால தர்பூசணி வாங்கி சாப்பிடுங்க. இது கடை ஓரங்கள் இருக்கிறது. உங்களுக்கு ஒருவேளை பயமா இருக்கு அந்த வீடியோல பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிம்பிள் ஸ்டெப் சொல்லி தரேன். இந்த மாதிரி வெள்ளை துணியை எடுத்துக்கங்க, இதுல தேய்ங்க. தேய்ச்ச உடனே இந்த மாதிரி சிகப்பு கலர்ல ஆயிடும். ஆகுதா? அப்படியே வாங்க. இது என்ன பண்ணணும்னா தண்ணியில அலசணும். தண்ணியில அலசிட்டீங்கன்னா இது உண்மையான சிவப்பு அப்படின்னா அந்த சிவப்பு உடனே போயிடும். அப்படி போகாம இந்த சிவப்பு இதுலயே ஒட்டிக்கிச்சுன்னா அதுதான் கெமிக்கல். அதனால பழங்களை சாப்பிடுங்க. நான் இதை பன்னாட்டு நிறுவனங்களுடைய குளிர்பானத்திற்கு எதிராக போடல, என்னுடைய விவசாயிகளுடைய பழங்களை வாங்குறதுக்கு ஆள் இல்லாம போயிடக்கூடாதுன்னு போடுறேன். அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி. அன்புடன் உங்கள் இயற்கையாளன்.
வீடியோ பதிவு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு தண்ணீர் பழத்துக்காக போட்டிருந்தது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஓப்பனிங்கில் சொன்ன மாதிரி தான், நம்ம ஆல்ரெடி லேட்டு, ரொம்ப லேட்டு இருந்தாலும் பதிவு போட வேண்டியது நம்ம முக்கியம் இல்லைங்களா? அதாவது சில பதிவுகள் பார்க்க பார்க்க ஏன் இப்படி வருது, நம்மளே நம்புகிற மாதிரி சில பதிவுகள் இருக்கும். எதனால் ஏன் அப்படின்னு கேள்வி கேட்ட ஆரம்பித்தோம்னா அப்போ தான் தெரியும் நமக்கு சில விஷயங்கள்லாம். அதாவது ஒரு இப்போ எப்படி தண்ணீர் பழத்தில் தண்ணி, அதாவது சாயம் ஏற்றுறாங்க சாயம் ஏற்றுறாங்கன்னு வருது. அவர் கேட்ட மாதிரி தான் குளிர்பான பொருட்களில் சாயம் ஏற்றுறாங்க, அதில் ரசாயனம் இருக்குன்னு யாரும் சொல்கிறதே இல்லை. ஆனால் அதை குடிங்கன்னு சொல்லி மட்டும் விளம்பரம் வருது. தண்ணீர் பழத்தில் சாப்பிட்றாங்க சாப்பிட்றாங்கன்னு வருது. இது தண்ணீர் பழத்துக்கு மட்டும் இல்லை, இது ஏற்கனவே நம்ம பார்த்துப்போம். முட்டைகோஸ் ஒரு நான் சொல்கிறது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடியே இருக்கும், 4-5, 6, 7 வருஷத்துக்கு முன்னாடி முட்டைகோஸ் வந்து ஒரு சைனாக்காரன் வந்து தண்ணியிலே வந்து ஒரு சாதாரண கெமிக்கல் வச்சு கோஸ் மாதிரி தயாரிக்கிற மாதிரி, அப்புறம் முட்டை ஒரு மஞ்சக்கரு வெள்ளைக்கரு தயாரிக்கிற மாதிரி, அரிசி வந்து பாலித்தீன் கவர்லேருந்து தயாரிக்கிற மாதிரி நிறையா பார்த்துருப்போம். இது வந்து அப்போ புரியலை, இப்போ புரியுது அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்து பன்னாட்டு நிறுவனங்களோட ஒரு வியாபார யுக்தின்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ இங்கே உள்ள ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ லாஸ்ட்டாக ஒரு பதிவு போடுவேன், அதை பார்த்தா உங்களுக்கு அது வந்து பனை மரத்தை மட்டும் ஒரு பேஸ் பண்ண ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அது பனை மரத்துக்கு மட்டும் கிடையாது, ஓவரால் எல்லா மரத்துக்கும் சேர்ந்தது தான். இப்போ ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்திங்கன்னா, இப்போ கோஸு வந்து இந்த மாதிரி இயற்கை கோஸு இல்லை, ப்ளஸ் இயற்கையாக தயாரிக்கக்கூடிய கோஸு, முட்டை வந்து இயற்கையாக தயாரிக்கக்கூடிய முட்டை, அப்போ நிறைய விஷயங்கள் வந்து என்ன ஆகும்னா, நிறைய பேர் நான் முட்டை வாங்குறதுக்கும் கோஸ் வாங்குறதுக்கும் இப்போ எப்படி தண்ணீர் பழத்துக்கு பஞ்சாயத்து வருது, இந்த வெயில் காலம் தானே தண்ணீர் பழம் பஞ்சாயத்து, அதே மாதிரி ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொன்றும் ஏதாவது கிளப்பி விட்டு தான் செய்வாங்க. காரணம், விவசாயிகளை வந்து நசுக்கணும், முடக்கணும், நம்ம அதிகமாக சம்பாதிக்கணும், கார்ப்பரேட் கம்பெனிகள் நிறையா சம்பாதிக்கணும். இப்போ பன்னாட்டு நிறுவனத்தோட நோக்கம் என்ன? அடுத்த தலைமுறை வந்து காலரில் அழுக்குப்படாமல் கம்ப்யூட்டர் மாதிரி உட்காந்து தட்டணும், சுவிட்சை தட்டினா போதும், அந்த மாதிரி வேலை பார்க்கணும். நம்ம அப்படி தானே இருக்கோம். சொல்லப்போனால் எல்லாருமே நம்ம என்ன நினைக்கிறோம், காலரில் அழுக்குப்படக்கூடாது, மாதம் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கணும், நீட்டாக போகணும், கம்ப்யூட்டரில் உட்காரணும், அப்படி கீபோர்டை தட்டணும், நம்ம வீட்டுக்கு சொகுசாக ஒரு காரு, ஒரு பங்களா, வீடு அப்படி இருக்குன்றோம். எத்தனை பேர் கைத்தொழில் செய்ய கற்றுக்கிறேன்னு இருக்கோம்? இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு ஆர்வம் இருக்குது, டாக்டருக்கு படிக்க ஆர்வம் இருக்குது, விவசாயம் படிக்கிறதுக்கு ஆர்வமே கிடையாது. ஆடு மாடு வளர்த்தா ஆடு மாடு வளர்க்குறான்னு அசிங்கப்படுத்துறது, விவசாயம் பண்ணால் என்ன விவசாயம் பண்ணுறேன்னு கேட்குறது. சரி, இவங்க யாருமே வேணாம்ப்பா, விவசாயம் பண்ண வேணாம், பண்ணை வச்சிருக்க வேணாம், அதான் ஆடு மாடு கோழி வளர்க்க வேணாம் விட்டுருவோம். சோத்துக்கு என்ன பண்ணுவோம்? இல்லை சோத்துக்கு என்ன பண்ணுவோம் தெரியல. இருக்கிற இடத்த பூரா ஃப்ளாட் ஆக்கியாச்சு விவசாய நிலத்தை பூரா. இப்போ தான் ஜியோ ஒன்று பாஸ் பண்ணியதுனால ஓரளவுக்கு இந்த விவசாயம் பண்ணக்கூடிய நிலங்கள் வந்து ஃப்ளாட் போடக்கூடாதுன்னு ஒரு இது இருக்குது, ரூல்ஸ் இருக்குது. ஸோ அதனால் ஓரளவுக்கு தப்பிச்சுக்கிட்டு இருக்குது. இல்லைன்னா அதையும் நம்ம காலி பண்ணியிருப்போம் நேரம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுமே நம்ம கையில் தான் எல்லாமே இருக்குது. நம்ம வந்து எப்பயும் விவசாயம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஐடி தொழில் இல்லாமல் இருந்துடலாம், கம்ப்யூட்டர் இல்லாமல் இருந்துடலாம், செல்ஃபோன் இல்லாமல் இருந்துடலாம், ஆனால் சோறு இல்லாமல் இருக்க முடியாது. சரிங்களா? அதனால் உணவு பொருள் தயாரிக்கக்கூடிய அனைத்து தொழில்களும் கண்டிப்பாக அடுத்த தலைமுறையினர்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். நிறைய பேர் உள்ளே வரணும். இன்ஜினியரிங்க்கு நான் சொன்ன மாதிரி ஒரு டாக்டர் ஆகிறதுக்கோ ஒரு ஐடி கம்பெனிக்கோ அதுக்கு இல்லை, இதில் இருக்க ஆர்வம் வந்து விவசாயத்துலேயும் அக்ரிகல்ச்சர் சார்ந்த விஷயத்துலையும் இல்லை. அக்ரிகல்ச்சர் படிக்கிறாங்க, எதுக்கு படிக்கிறாங்கன்னா கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்ன்றதுக்காக படிக்கிறாங்க. அப்போ அக்ரிகல்ச்சர் யாரும் நம்ம வந்து அக்ரிகல்ச்சரை காப்பாற்றுவோம்னு இறங்குற ஆளுகள் இருக்க தான் செய்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அதான் நம்ம தாட். சரி, ஓகே. இப்போ அடுத்த ஒரு சின்ன விஷயம், நம்ம நிறையா மரங்கள் நம்ம அழிச்சிக்கிட்டு வரோம் இல்லைங்களா? இப்போ எப்படி நிறையா விஷயங்கள் நிறைய இடத்துல வந்து நாலு வழிச்சாலை போகிறதுனால நிறையா மரங்கள் காலியாகுது. நம்ம வீடுகள் கட்டுறோம், முன்னாடிலாம் வீடு கட்டும்போது முன்னாடி சைடில் இடம், பின்னாடி இடம், முன்னாடி இடம் விட்டு செடி மரங்களும் வைப்போம். இப்போ எனக்கு தெரிஞ்சு அந்த ஃபார்முலாலாம் போயிடுச்சு. 2 சென்ட் வீடு அது பார்த்தோம்னா ஒரு சுவருக்கு இன்னொரு சுவருக்கும் பொதுச்சுவர் மாதிரி ஒட்டி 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 வீடுகள் நிறையா. இப்போ நிறைய ப்ரொமோட்டர்ஸ் வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. நிறையா லேண்டுகளில் வந்து அட்லீஸ்ட் ஒரு வீடுகள்லையாவது மரஞ்செடி வளர்ப்போம் பார்த்தா அதுவும் கிடையாது. இப்போ அடுத்தடுத்து அடுத்தடுத்து இருக்க மாதிரி ஒரு வீடுகள் வச்சு நம்ம நிறையா பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால் ஒரு சில ஒரு பதிவு பார்த்துட்டு அடுத்து வருவோம் வாங்க. புளிய மரம் புயல் வேகத்தை குறைக்கும். பனை மரம் நிலத்தடி நீரை பாதுகாக்கும். அரச மரம் அதிகமாக ஆக்சிஜனை வெளியே உற்பத்தி செய்யும். வேப்ப மரம் நிறைய மருத்துவ குணம் உள்ளது, விஷத்தை முறிக்கும். தென்னை மரம் மண் அரிப்பை தடுக்கும். அதாவது மரம் வளர்ப்போம், நம்மளோட மரத்தை விட்டுறக்கூடாது. நம்மளுக்கு அடுத்தது இன்னும் அவங்க பல ஜென்ரேஷன் இருக்காங்க, அவங்களுக்கும் நிறைய நல்ல விஷயங்களை விட்டுட்டு போவோம். எல்லாத்தையும் அழிச்சு தள்ளிட்டு போவேணாம். அதனால் அவன் சொன்னான் இவன் சொன்னான்ட்டு நல்ல நல்ல சத்தான பழங்களை சாப்பிடாம இருக்காதீங்க. வெயில் காலத்தில் நல்லா தண்ணீர் பழம் வாங்கி சாப்பிடுங்க. நொங்கு மெயினாக நொங்கு நல்லா நிறைய இடத்துல கிடைக்குது. நொங்கு, பதனி, வெள்ளரிக்காய், மாம்பழம் வெயில் தாங்க அதுவும் வரும். ஸோ வெயில் காலத்துக்கான பழங்களை தாராளமாக ரோட்டோர கடைகளில் விவசாயிகள்கிட்ட வாங்கி தாராளமாக சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக வாழுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, அங்கேயும் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கிறேன். உங்கள் ஜாஃபர்.